வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல சாப்பிடியா வேற லெவல்ல வண்டிக்கு வந்திருக்கு. அப்டேட் பண்ற மாருதி ஈகோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு லோ பட்ஜெட் தரேன். வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான், company service record. Maruti Eeco வந்திருக்கு. அதே மாதிரி ஸ்கார்பியோ பாருங்க, செம்ம லுக்கா ஒரு கிரீன் கலர்ல A C, power steering, power window எல்லாம் வந்துடும். ரூப் வந்துடும், வித் அலாய் வீல் எல்லாம் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் மகேந்திரா ஸ்கார்பியோ. என்ன ரேட் தெரியுமாங்க? ரெண்டு ஐம்பது இல்ல, ஏய், தமிழ்நாட்டுல இந்த ரேட்டுக்கு ஸ்கார்பியோ யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு லட்சத்தை உடைக்கிறேன், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபத்தி எட்டு இருக்கும் ஸ்கார்பியோ. பக்காவா இருக்கு வண்டி, ஃபுல் ஆப்ஷன். ஓனரும் மூணு தாங்க. இந்த அஞ்சு ஓனர் ஆறு ஓனர் வண்டி இல்ல. கம்மி பட்ஜெட்னா அஞ்சு ஓனர் ஆறு ஓனர் நினைச்சுப்பீங்க. மூணே ஓனரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கார்ல இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் ஸ்கார்பியோ ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தர. வேற வேற மாதிரி இருக்கு. அடுத்த வண்டி காட்டுறேன் பாருங்க. அடுத்து நம்மள்ட்ட வேகனார் இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி அறுபது அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்பெனி சர்வீஸோட வேகனார் இருக்கு. டைப் ஃபோரு, சிங்கிள் ஓனர் அது இருக்கு. ஈகோ பாருங்க, செம குவாலிட்டிங்க, சூப்பரா இருக்கு வண்டி. லோ பட்ஜெட் தான் தர போறேன். முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட் டிசைருங்க. இப்ப ஸ்விஃப்ட் டிசைர்லாம் நிறைய வரத்தே இல்லை. லக்கு வரத்து எப்பனா ஒண்ணுதான் வருது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி பாருங்க, ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன் எல்லாமே இருக்கு. ஒரே ஓனர். எத்தனை ஓனர்? சிங்கிள் ஓனர். ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்கு. அதுவும் வீடியோல அப்டேட் பண்றேன். நாலு லட்சம் உடச்சு வாங்கி தராங்க. இன்னைக்கு பதினாலு என்னங்க சொல்றாங்க? நாலாயிரம் ரூபாய் சொல்றாங்க. மூணு ஓனர் வண்டியை போட்டிருக்காங்க நாலே கால்னு. நான் சிங்கிள் ஓனரு, ஒரே ஓனரை நாளை உடச்சு தரேன். ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு இன்னும் குறைச்சி இது வாங்கி தரேன். அடுத்து நம்மள்ட்ட இனோவா சரியா இருக்கு. ஹெட்லைட் கூட மாத்திட்டாங்க கஸ்டமர். வண்டி சூப்பரா இருக்கு. ஆறு லட்சம் ரூபாய் உடச்சு தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு, முப்பது இருக்கு, எஃப்சி இருக்கு. அதே மாதிரி பாருங்க, லோ பட்ஜெட்ல ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பீட் இருக்குங்க. டீசல் வண்டி, ஃபுல் ஆப்ஷனு பீட் இருக்கு, நல்லா இருக்கு. இருபத்தி ஆறு மைலேஜ் கொடுக்கும். டஸ்டர் இருக்கு. அடுத்தது இன்னும் வண்டிக்கு வரத்து இருக்கு. நாளைக்கு இன்னும் வண்டிக்கு வருது. இன்னொன்னு இனோவா ஒன்று, ஜைலோ ஒன்று வருது. இன்னும் நாளைக்கு ஒரு நிறைய அப்டேட் வருது. ஒரு ஆறு ஏழு வண்டிக்கு இன்னும் வருது. வெள்ளிக்கிழமை இன்னைக்கே வீடியோ பிடிச்சி இருந்தேன். அதே மாதிரி பாருங்க, ஐ டுவெண்ட்டி மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான், ஃபுல் ஆப்ஷன். அதே மாதிரி டாடா ஜஸ்ட்டுங்க. டாடா ஜஸ்ட் பாருங்க, நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். கம்பெனி சர்வீஸோட இருக்கு. நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். அடுத்தது இண்டிகா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஃபுல் வண்டி வேற லெவல்ல இருக்கு. பதினாறு, சிங்கிள் ஓனரு. அப்புறமா அந்த ஜஸ்ட் இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், அதுவும் இருக்கு. இன்னும் நாளைக்கு அப்டேட் நிறைய வரும். இந்த வீடியோ புடிச்சுனே இருக்கேன். இந்த ஸ்கார்பியோ வந்து இப்போ உங்களுக்கு காசுல மொத்தம் பன்னெண்டு வண்டி வியாபாரங்க. நேத்து வரைக்கும் பதினோரு வண்டி வித்திருந்தேன். இது பன்னெண்டாவது வண்டி கொடுக்குறேன். உண்மையதான் சொல்லணும், கரெக்டா சனிக்கிழமை வீடியோ போட்டது, இன்னைக்கு வியாழக்கிழமைங்க.
இந்த ஆறு நாள்ல பன்னெண்டு வண்டி வியாபாரம். டிஎன் இருபத்தி ரெண்டு யூ இருபது முப்பத்தி நாலு. தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. நிறைய பேர் இப்ப ஷாப் வீடியோல பார்த்துன்னு இருப்பீங்க. ஸ்கார்பியோ வீடியோ புடிச்ச மட்டுமே வந்துட்டாங்க. சேலத்துல இருந்து வந்தாங்க, இந்த ஓம்னில தான் வந்தாங்க. வந்துட்டு வண்டியை வீடியோ எடுத்துங்க, நான் வண்டி எடுத்துக்கிறேன்னாங்க. வண்டி கொடுத்துட்டேன். நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். ஏன்னா இந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இன்னும் வர வண்டிகளை வச்சு ஷாப் வீடியோ போடுறேன். இன்னும் வண்டிக்கு ஒரு நாலு வண்டி வரது இருக்கு. இப்போதைக்கு நம்மகிட்ட ஈகோ இருக்கு, டிசைர் இருக்கு, புதுசா வந்த வண்டிங்க நிறைய அப்டேட் வந்துனே இருக்கு. இந்த நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா கால் பண்றாரு. லோ பட்ஜெட் தரந்தங்க, ரெண்டு லட்சத்தை உடச்சு வாங்கி தரந்தங்க. ஒன்னு எண்பத்தஞ்சு இல்லைங்க, ஒன்னு எழுபத்தஞ்சு இல்ல, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு ஷோரூம் வண்டி. இன்ஜின் தெளிவா இருந்துச்சு. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வந்தாங்க. நான் நான் சேலத்துலேருந்து வரேன். நான் வந்து இவர் யூடியூப் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தேன், லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி வேணும்னு சொன்னேன். வாங்க பேசிக்கலான்னாரு. வந்தேன். ஒரு பார்ட்டி எவ்வளோ ஒரு ரெண்டு ரூபா சொன்னாரு. அப்புறம் அண்ணன் தான் இருந்துட்டு அவ்வளோ போதும்னு சொல்லி ஒன்று எழுபத்துக்கு முடிச்சு கொடுத்தாரு. நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாரு. நல்லா இருக்கு வண்டி,
அவ்வளோதான்.
இன்ஜின் நல்லா இருக்குங்களா பாய்?
இன்ஜின் நல்லா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. நம்பி வரலாம், வாங்க.
சரிங்க பாய். இது மாதிரி உங்க பொறுப்பு, பொறுப்பா பாத்துங்க.
ஓகே, ரொம்ப thanks.
ஆ அதே மாதிரி நேம் சேஞ்சிங் நம்மள கொடுக்குறாரு. ஒரு ஒன்றரை மாசத்துல பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்க பாய், சுக்ரியா
இன்ஷால்லா. ரொம்ப நன்றி,
இந்த வண்டியில வர்ற
சுக்ரியா.
ரொம்ப thanks.
செலவு நீங்க பாத்துக்கணும்.
ஓகேங்க ஜி,
ஆ ரைட், ஹலோ.
ஓகே பாய்.
Sir thanks.
வேற லெவலுங்க, எப்படி இருக்கு பாருங்க. சரியா இருந்துச்சுங்க வண்டி. வண்டி செம குவாலிட்டி கொடுத்துட்டாங்க. கம்மி பட்ஜெட் தாங்க கொடுத்தேன். என் சப்ஸ்கிரைபர் வராங்க, பேசி வாங்கிட்டு இந்த பவர் உண்டு கூட இருக்கு பாருங்க வண்டிக்கு. நல்லா அந்த வண்டி நல்லா இருந்துச்சு, பக்கா கண்டிஷன். லோ பட்ஜெட், லோ பட்ஜெட்டுக்கு தரேங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. ஸ்கார்பியோ எடுத்துட்டாங்க. வண்டி சரியா அந்த வண்டி பக்கா கண்டிஷன். வீடியோவே போடல. ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுங்க, கம்மியா கொடுக்குறேங்க. வண்டி எப்படி இருக்கு பாருங்க. பெரிய வண்டி, பத்து பேர் போற வண்டி. சஸ்பென்ஸ் எல்லாம் தூக்கின்னு இருக்கும் வண்டி கிளம்பும் போது. ஒரு கிரீன் கலர்ல சூப்பரா அந்த வண்டி, பக்கா கண்டிஷன். லோ பட்ஜெட் ஸ்கார்பியோங்க, சரியா குத்தங்க. சின்ன வண்டியோட கம்மி ரேட்டுக்கு ஸ்கார்பியோ கொடுத்தங்க நானு. பக்கா கண்டிஷன் வண்டிங்க, நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் கிரீன் கலர் வண்டிங்க. எப்படி இருக்கு பாருங்க. பாடியில இருந்து ஒரிஜினாலிட்டி இருந்துச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒரே ஷார்ட் தான், ஷார்ட் ஆயிடுச்சு வண்டி. ஷார்ட் ஆனது கேட்டுச்சா? பா லைட் போடுப்பா, பா ஹெட்லைட் போடுப்பா. ஆ லைட் போடு, ஹெட்லைட் போடு. ஆ எரியுது. சரிப்பா. இன்ஜின் ஆடி இருக்குங்க. எதுனா கேக்குதா சத்தம்? செம குவாலிட்டிங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஆனா அதெல்லாம் நாலு வருஷத்துக்கு ஒரு வண்டி தான் வரும். நிறைய பேர் என்கிட்ட கோச்சிப்பீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் என்னடா ஒரு வீடியோ போட்டு போய் ஷாப் வீடியோ போட்டு போய் வித்துட்டாருன்னு வந்துட்டாங்க. நான் என்ன பண்றதுக்கு? அதே மாதிரி லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி தரேன். இந்த ஈகோ ஒன்பது லட்ச ரூபாய் வண்டி நான் உங்களுக்கு வாங்கி தர ரேட்டு பாருங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப பேசி எவ்வளவு கம்மி பண்ணமோ அவ்வளவு கம்மி பண்ணிடுவோம். இனோவா டைப்ல இருக்கும்ல, எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. எல்பிஜியோட வச்சிருக்காங்க. வண்டி சுத்தமா இருக்கு. மேல கேரியரு, படிக்கட்டு, பின்னாடி பம்பரு, அப்புறமா பாத்தீங்கன்னா எல்பிஜி டேங்கு புதுசா போட்டிருக்காங்க வண்டி. அதுவும் பாருங்க, குறைச்சி வாங்கி தரேங்க. இந்த வந்து ரேட்டை குறைச்சி குறைச்சி வாங்கி தரேன். அதுமாங்க என் சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் வந்து நல்லதா கொடுக்கணும். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. பவுண்டோட வண்டி கிளம்பிச்சு. சரிங்க பாய், போயிட்டாங்க. சுக்ரியா பாய்.
வண்டி கிளம்பிச்சு. எங்க இங்க போக வருது, எப்படி இருக்கு பாருங்க வண்டி. சரியானது. லோ பட்ஜெட், கம்மி பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுப்போம். நம்பி வாங்க. அதை புகை கீக எதுவுமே தள்ளாதுங்க, சரியா இருக்கும் வண்டி. நேரில் வாங்க, பிஸ்மில்லா கார்ஸை கால் பண்ணிட்டு வாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இங்க பாருங்க, ஓம்னில வந்தாங்க, சேலத்துல இருந்து வந்தாங்க, ஜம்முன்னு வந்தாங்க, ஜம்முன்னு வண்டி எடுத்துன்னு போயினே இருக்காங்க. தரமா கொடுப்போம். அடுத்து நம்மள்ட்ட வந்து டிசைர் வந்திருக்குங்க. சிங்கிள் ஓனர் டிசைரு, நல்லா இருக்கு வண்டி, சரியா இருக்கு. நாளைக்கு ரேட்டை உடைக்கிறேன். இதையும் உடைச்சு என் சப்ஸ்கிரைபருக்காக பண்ணி தரேன். இதை பாருங்க, செட்டு பாருங்க, வண்டியில வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. இப்பெல்லாம் லாங் டிக்கி டிசைர்லாம் இப்ப கிடைக்கிறது இல்லைங்க. இப்ப புது வண்டிலாம் வந்து மூணு பிஸ்டன் ஆகிட்டாங்க. இப்ப வந்து நாலு பிஸ்டன் வண்டியா வரது இல்ல. லக்கு இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப லக்கு, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா கார்ஸை மதிக்கிறவங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி தர மாட்டேன். நாளைக்கு அப்டேட் பண்றேன் வாங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பன்னெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன், இடமே காலி ஆயிடுச்சு. நாளைக்கு ஃபுல் ஆக்கிடுறேன். நாளைக்கு ஃபுல் ஆக்கி வண்டிகளை போடுறேன். வீடியோ பாருங்க, பிஸ்மில்லா கார்ஸ் பாருங்க. நன்றிங்க.